அற்புதமாக அல்லாஹ்வை யாரு நினைவு கூறுகிறானோ, அல்லாஹ்வை யார் நினைவு கூறாமல் மறந்து வாழ்கிறானோ அவனுக்குள்ள அருமையான ஒரு உவமானத்தை, உதாரணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, மஸலுல்லதி யதுகுரு ரப்பஹு வலா யதுகுரு ரப்பஹு கமஸலில் ஹய்யி வல் மையித். ஒரு மனிதன் தன்னுடைய ரப்பை நினைத்து பார்க்கிறான், இன்னொரு மனிதன் தன்னுடைய ரப்பை நினைக்காமல் வாழ்கிறான். இவனுக்குள்ள உதாரணம் என்ன தெரியுமா? கமஸலில் ஹய்யி வல் மையித், உயிருள்ளவனும் இறந்தவனும் உடைய உதாரணத்தை போல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சஹீஹுல் புகாரி என்ற நூலிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது என்றால், நாம் இந்த துன்யாவிலே உயிரோடு வாழ்கிறோம் என்றால் அல்லாஹ்வை நாம் நினைத்து பார்க்கிறோம், அல்லாஹ்வினுடைய நினைவில் இருக்கிறோம். நாம் இந்த உலகில் உயிரோடு வாழ்ந்தும் இறந்து இருக்கிறோம் என்றால், உயிரோடு வாழ்ந்தும் எந்த விதமான ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இறந்தவனை போன்று வாழ்கிறோம் என்றால் அல்லாஹ்வை நாம் மறந்து வாழ்கிறோம். எனவே அல்லாஹ்வை எவன் நினைவு கூறி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறானோ அவன் உயிரோடு உள்ள உலக வாழ்க்கையில இருக்கிறான். எவன் அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறானோ அவன் துன்யாவில உயிரோடு இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது அவன் இறந்தவனுக்கு சமம் என்று சொன்னார்கள். ஏன், என்ன காரணம்?